Sindhu Bhairavi today episode ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க ஆறுமுகத்தோடைய ஃபேமிலியை. ஏன்னா பைரவி வந்திருக்காங்க, ஒவ்வொரு போட்டி வைக்கிறாங்க, ஒவ்வொரு போட்டியிலுமே வந்து ஜெயிச்சுட்டே இருக்காங்க. ஆறுமுகம் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு போட்டி வைக்கிறாங்க. பைரவி அதில் கலந்துக்க அவங்களுக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. ஆனால் இருந்தாலுமே வந்து கலந்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா எல்லாருமே இதில் கலந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கலந்துக்கிறாங்க. ஆறுமுகம் பைரவி தூக்கிட்டு போகிறாங்க, சிந்துவை நம்ம சிவா தூக்கிட்டு போகிறாங்க. இந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி சிந்துவோடைய ஃபேமிலி எல்லாரும். இதை பார்த்துட்டு இருக்கிற சஞ்சய்க்கு செம கடுப்பாகுதுச்சே, இதெல்லாம் பார்க்காம நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி பயங்கர கோவம் வருது அவங்களுக்கு, பற்றிட்டு எரியுதுன்னே சொல்ல. அந்த அளவுக்கு அவங்களால தாங்க முடியல. நான் எவ்வளோ கனவுகளோடு இருந்தானே, இன்னைக்கு இந்த ஆறுமுகம் போயும் போயும் பைரவி இது மாதிரி தூக்கிட்டு போறானே அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க. ஆறுமுகம் தூக்கிட்டு போகும்போது வந்து சஞ்சயை ஒரு பார்வை பார்த்துட்டே தான் தூக்கிட்டு போவாங்க, பார்த்தல அப்படின்ற மாதிரி. அதில் ஆறுமுகமும் நம்மளுடைய சிவாவுமே ரெண்டு பேருமே வந்து வெற்றி பெற்றுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வெற்றி பெற்றதுக்கான அவார்டுமே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. எப்படியோ வந்து நாம் சேர்ந்து இந்த அவார்டை வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு பயங்கர சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாளை எந்த காரணத்தை கொண்டும் மறக்கவே மாட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸோடு இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போட்டியிலையும் கலந்து வெற்றி பெற்றுட்டு சந்தோஷத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. சஞ்சயை பார்த்து பைரவி பேசிட்டு இருக்காங்க. என்ன பைரவி, நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், ஆனால் வந்திருக்க. இல்லை, ஆறுமுகம் என்னை ரொம்ப கம்பல் பண்ணாத, ஆனால் இருந்தாலும் வராமல் இருக்கிறது எனக்கும் மனசுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. ஆறுமுகம் எனக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க சஞ்சய். அப்படி இருக்கும்போது நான் வராமல் போயிட்டு இருந்தாலே வச்சுக்கோயேன், அது ரொம்பவே தப்பாக இருந்திருக்கும், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க. ஆறுமுகம் ரொம்பவே நல்லவன் தான், ஆனால் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சேட்டை வேலைகள் பண்ணுறான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஆறுமுகம் தப்பான ஒன்றும் கிடையாது, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டு பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. ச்சே, இவ வேற ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படியே அவனை பற்றி புகழ வேண்டியது அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகன் இருந்துட்டு சிவா அந்த ப்ரோக்ராமில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தா நான் பாத்தியாடா இசக்கின்றாங்க. அக்கா உன் புள்ள ஒட்டு மொத்தமாக மாறிட்டான், இனி உன் புள்ள உனக்கு இல்லை போல. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? பின்ன சிவா இந்த ப போட்டியில் கலந்துட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டான்னு பார்த்து இல்லைன்றாங்க. இனிமேல் நீ சொல்கிற மாதிரி அவன் ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைக்கா, கல்யாணம்லாம் கண்டிப்பாக பண்ணிக்க மாட்டான் அப்படின்றாங்க. டேடி என்னடா நான் ஒரு டென்ஷனில் இருந்தால் நீ வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அதை பண்ணிக்க மாட்டான்ட்டு கடுப்பேற்றிட்டு இருக்க. அக்கா நான் உண்மையை தாக்கா சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து சிவா கல்யாணம் பண்ணிக்க மாட்டானோ அப்படின்றது தாக்கா என்னுடைய மைண்ட் செட்டாகவே இருக்குன்றாங்க. சிவா இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் பண்ணுறதை பார்த்தீங்கல்ல, டே எப்படியாச்சும் அவனுடைய மனசை நான் மாற்றிடுவேன்றாங்க. அப்போ ஸ்னேகா கால் பண்ணுறாங்க. சொல்லுமா ஸ்னேகா, என்ன விஷயம்? ஆண்டி நான் சிவா மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கோர்ட்டு இறங்கி இருபதாம் தேதி வர சொல்லியிருக்காங்கன்றாங்க. என்னதுமா என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்க, எதுவும் சிவாக்கு பிரச்சனை வராது, சிந்துவே சிவா விட்டு விலகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்புறம் அவன் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம். ஏம்மா ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஆண்டி நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினச்சி தான் நான் உங்ககிட்ட சொல்லலைன்றாங்க. ஆண்டி சிவாக்கு எதுவும் பிரச்சனை வராது ஆண்டி, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, சரி, ஆனால் சிவாக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதம்மா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது ஆண்டி, கவலையப்படாதீங்க. சிவா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளவும் போராடிக்கிட்டு இருக்கேன். சிவா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லியிருந்தானே இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது. என்னம்மா பண்ணுறது, அந்த சிந்து அவங்க பெரியம்மா சொல்கிற பேச்சை கேட்டுட்டு தான் அவன் ஆடிக்கிட்டு இருக்கான். நேற்று கூட ஒரு போட்டி வச்சாங்க, அந்த போட்டியில் சிந்து அவங்க தூக்கிட்டு போகிறதும் அவங்க பண்ணுற அட்டகாசத்தை தாங்க முடியல. ஆண்டி இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் சிவா கூட எப்படியெல்லாம் இருக்கணும்ன்ட்டு பல நாள் ஆசைகளோட கனவுகளோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய கனவுகள் என்னுடைய ஆசைகள்ன்ட்டு எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சிடுச்சு ஆண்டி, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. புரியுதுமா, சரிம்மா கவலைப்படாத விடு, கண்டிப்பாக எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாறும், அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. சரி ஓகே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. சிவா மேலும் மேலும் நீ என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, காயப்படுத்திட்டு இருக்க, ஆனால் நீ யாருன்றதை ரொம்ப சீக்கிரமாக நீ பாப்ப சிவான்றாங்க. அந்த சிந்து கூட ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கியா, அந்த சந்தோஷத்தை நான் கெடுக்காத விட மாட்டேன் சிவா, நான் யாருன்றதை எனக்கு கண்டிப்பாக வந்து அந்த இருபதாம் தேதி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம மாதம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா. அதுக்கப்புறமா வந்து டாக்டரு, என்னால் இந்த நாளை மறக்கவே முடியாது டாக்டரு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன சிந்து அவ்வளோ சந்தோஷமா, பின்ன சந்தோஷமே இல்லாத இருக்குமா என்ன அப்படின்றாங்க. என் மனசுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம், ஏன்னா இப்படி ஒரு நாள் வரதான் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் நினச்சது நான் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களுமே நடந்துடுச்சுன்றாங்க. நீ என்னை தூக்கிட்டு போனதெல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா, பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்குன்றாங்க. எனக்கு ஒரு மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து என்ன தூக்கிட்டு போனதுக்கே வா, நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சானே அப்படின்றத சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. சிந்து இன்னும் நீ சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஆமாம் டாக்டரே, நான் உனக்கு எப்பவும் சின்ன குழந்தை தான் அப்படின்னு சமைக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீ திருந்தவே மாட்டேன்ல, நான் எப்பவும் திருந்த மாட்டேன் அப்படின்னு விளையாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, நீ தான் என்னுடைய உசுறு எல்லாம் நினச்சிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ விஷயம் எனக்கு நடந்திருக்கு, நான் ஹாப்பி இல்லாத போயிருப்பேன்னா என்ன, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் நம்மளுடைய சிவா இருந்துட்டு சிந்து வந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கே எவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டுலாம் சிந்துவை ரசிக்கிறாங்க நம்முடைய சிவா, அந்த அளவுக்கு ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து வந்து நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகிறாங்க. அப்போ நம்ம ஸ்னேகா இருந்துட்டு இந்த சிந்துவை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பிளான் வச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஆனால் எதுவுமே நம்மளால பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது நாம் வந்து இந்த சிந்துவை ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் பண்ணிட்டு சிவா கிட்ட மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ இது வேறையா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து இந்த முறை நம்ம விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குறிக்கோளோடு ஸ்னேகா ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் வந்து அங்கே பைரவி தூக்கிட்டு சுற்றினது, நிறைய கேம் ஆடினது, அது எல்லாமே நினச்சி அந்த மூமெண்ட்டை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பைரவி வந்துட்டு ஆறுமுகன்றாங்க. சொல்லு பைரவி, என்ன விஷயம்? இல்லை ஆறுமுகம், நீ எனக்கான டிவோர்ஸை கொடுத்தா நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுவேன், எனக்கான டிவோர்ஸை தயவு செஞ்சு நீ கொடுத்துடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. பைரவி என்ன சொல்லிட்டு இருக்க? உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்குங்க பார், நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் செய்கிற நல்ல மனைவி அப்படி இப்படின்னு சொல்லல. அப்படி இருக்கும்போது நீ என்னுடைய ஆசையை நிறைவேற்றினா எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல, தயவு செஞ்சு நீ என்னுடைய ஆசையை நிறைவேற்றி எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீ வந்து என்னை உண்மையாக நேசிக்கிறதா இருந்தா எனக்கு இந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துரு, நான் உன்னை விட்டு பிரியணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகம் இருந்துட்டு, இங்கே பாரு பைரவி, நான் அப்போ சொன்னதான் இப்போவும் சொல்கிறேன், நீ என்னதான் சொன்னாலும் சரி என்னுடைய உசுறு நீ தான். அப்படி இருக்கும்போது நான் உன்னை எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டேன். நான் விட்டு கொடுப்பேன்னு எப்படி நினைச்ச பைரவி, ஆனால் ஒரு நாளும் நடக்காதுன்றாங்க. என்னை ஏன் இந்த அளவுக்கு படுத்தி எடுக்கிற? நான் சுதந்திரமா இருக்கணும்னு நீ நினைக்க மாட்டியா? இங்க பாரு பைரவி, நீ சுதந்திரமா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்றாங்க. நீ என்னை விட்டு போனதா சுதந்திரமா இருப்பியா என்ன அப்படின்றாங்க. ஆமா, நான் உன்னை விட்டு போனா மட்டும்தான் சுதந்திரமா என்னால் இருக்க முடியும். என்னுடைய ஆசைகளை கனவுகளை தயவு செஞ்சு நிறைவேற்ற விடு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகம் என்னால் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்குறேன், ஆனாலும் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்கே பார், எனக்கு உன்னை விட்டு போனதான் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும், தயவு செஞ்சு நீ எனக்கான விவாகரத்தை கொடுத்துட்டியா நான் என்னுடைய ஆசைகளை நோக்கி போகலன்றாங்க. இங்கே பார், நீ என்ன நினைச்சாலும் சரி கண்டிப்பாக அது நடக்காதுன்றாங்க. ஏன்னா நீ தான் என்னுடைய உலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது அதுக்கப்புறம் எப்படி வந்து நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுப்பேன்றாங்க. இங்கே பாரு பைரவி, நீ என் கூட வாழ, ஏன் நீ என் கூட வாழ மாட்டேன்னு சொல்கிற? இதெல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? நான் உனக்கு எதுவும் பண்ணலையே அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு இங்கே பார், உன் கூட என்னால் வாழ முடியாது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியாதுன்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீ என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கவே முடியாது, இந்த பேப்பர் தானே காரணம் டிவோர்ஸ் வாங்குறதுக்குன்ட்டு அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுறாங்க. அதனால ஒரு கட்டத்தில் காண்ட் ஆயிடுறாங்க பைரவி. ஆறுமுகம் எதுக்காக இப்படி பண்ண? பின்ன நீ வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் கேட்குற, என்னால் கொடுக்க முடியாது, இந்த பேப்பர் இருக்கிறதுனால தான் நான் டிவோர்ஸ் கேட்குறேன், அதனால தான் இந்த பேப்பரவே கிழிச்சு போட்டுட்டேன் எப்படின்றாங்க. பேப்பரை கிழிச்சு போட்டால் நான் வந்து டிவோர்ஸ் கண்டிப்பாக வாங்க மாட்டேன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு நாளும் நடக்காதுன்றாங்க. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதை இன்னியோடு அழிச்சிடு, அதுதான் உனக்கும் நல்லதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லை, எதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்க அப்படின்னுவாங்க. நான் உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன் பைரவி, ஏன்னா நீ தான் என்னுடைய உசுறு அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்க. நீ என்ன கேவலமாக கூட நினைய, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்னுடைய பொண்டாட்டினா அது பைரவி மட்டும்தான், எந்த காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்க முடியாது பைரவி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு பைரவி இருந்துருச்சு, எப்படியாச்சும் இவங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிடலான்னு பார்த்தா ஆனால் வாய்ப்பே இல்லை போலேயே, இவன் தான் டிவோர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்றாங்க. இல்லை, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து நான் டிவோர்ஸ் வாங்கிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் ஸ்னேகா பிரச்சனை பண்ணிட்டு சிந்துவோடைய கழுத்தில் இருக்க தாலியை பறிக்க பார்க்குறாங்க. சிந்து என்னதான் வந்து அவங்க கிட்ட இருந்து அந்த தாலியை காப்பாற்றணும்னு நினைச்சாலும் ஒரு கட்டத்தில் முடியறதில்ல. நம்மளுடைய ஸ்னேகா அந்த தாலியை பறிச்சிடுறாங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுகுறாங்க நம்மளுடைய ஸ்னே சிந்து இருந்துட்டு ஸ்னேகா அப்படின்றாங்க. உடனே அந்த தாலியை பறிச்சுட்டு, எப்படி உன் கழுத்தில் சிவா கட்டின தாலியை நான் எடுத்துட்டேன்ல, இனி சிவா உன்னுடைய புருஷன் இல்லை, சிவாக்கு நீ மனைவியும் கிடையாது அப்படின்றாங்க. கோவப்பட்ட சிந்து ஸ்னேகா கன்னத்துல பல்லாறு பல்லாருன்னு விட்டுறாங்க. கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருக்காடி, என் புருஷன் கட்டின தாலியை எப்படி அறுத்துட்டியடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, தாலி அறுத்ததுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னா, நான் நேசித்த பையனை நீ கல்யாணம் பண்ணிட்டு நீ வாழ்ந்துட்டுருக்கியே, அது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்றாங்க. அதனால தான் நான் இப்போ இப்படி பண்ணேன். இப்போ உன் கழுத்தில் சிவா கட்டின தாலி கிடையாது, இனி சிவாவுடைய லைஃப்பை விட்டு நீ போய் தான் ஆகணும், நீ போகாத உன்னால் இருக்கவும் முடியாது அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே கவலைப்படுறாங்க சிந்து. சிந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன ஆச்சுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. உடனே இசக்கி, அக்கா என்னக்கா ஆச்சு, மருமக அழுதுட்டு இருக்கா. டேய், அவ எனக்கு மருமகளா? என்னுடைய மருமக கண்டிப்பாக வந்து அது ஸ்னேகாவை மட்டும்தான் இருக்கும், இவ்வளோலாம் சொல்லாதன்றாங்க. சரி சரி, என்னத்தை கழுவா தெரியலடா, அவ என்னத்தை கழுறாலும் யாருக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா சிவாலேருந்து அன்னபூரணி எல்லாரும் வந்த பிறகு சிந்து என்னம்மாச்சு, எதுக்குமா அழுதுட்டு இருக்க அப்படின்னுவாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு ஒன்று, என் தாலி தாலி எங்கம்மா அப்படின்னுவாங்க. கையில் இருக்கும். அதை பார்த்தது ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. சிந்து என்னம்மா இது அப்படின்றாங்க. இன்னும் க கையில் இருக்க தாலி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சிந்து என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே தெரியும், என்ன ஆச்சு சொல்லுமா அப்படின்னு பிறகு கோவில் நடந்த இன்சிடென்ட் சொல்கிறாங்க. என் கழுத்தில் இருக்க தாலியை அந்த ஸ்னேகா வந்து பறிச்சுட்டா, என்னுடைய சிவா எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு என் கழுத்தில் இருக்க தாலியை பறிச்சுட்டா, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சிந்து அழுதுட்டு சொன்ன விஷயங்களை கேட்ட அன்னபூரணி ஷாக் ஆகுறாங்க. சிவா என்ன சிவா அந்த ஸ்னேகா இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றாங்க. அவ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, தாலியுடைய அருமை அவளுக்கு புரிஞ்சிருந்தா உன் கழுத்துல இருக்கிற தாலியை அவ அறுத்திருக்கிற மாட்டான்றாங்க. அந்த அருமை புரியாததுனால தான் உன் கழுத்துல இருக்கிற தாலியை அவ அறுத்திருக்கா, நீ கவலைப்படாதம்மா சிந்துன்றாங்க. இல்லாத்த உன் கழுத்துல இருக்கிற தாலி ஃபீல் பண்ணாத பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எவ்வளவோ சமாதானம் படுத்துறாங்க. ஆனால் என்னதான் சமாதானப்படுத்தினாலையும் அவங்களால அதுல இருந்து வெளியே வர முடியல. அதை நினச்சி நினச்சி அந்த அளவுக்கு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாவை மறுபடியும் தாலி கட்டி விட சொல்கிறாங்க அன்னபூரணி சிவா மறுபடியும் இந்த தாலியை உன் கையால் பூஜை ரூமில் வந்து நீ கட்டி விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க பெரியம்மான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு மகா இருந்துட்டு அக்கா இவ கழுத்தில் தாலி கழட்டி இருக்குன்னா அது கடவுளாக இது பண்ணியிருக்காருக்கா, மறுபடியும் சிவாவை கட்டி விட சொல்கிறீங்க. மகா உனக்கு என்ன மூளைகளை கெட்டு போயிருக்கா என்னன்றாங்க. சிந்து உன் மருமக தானே, அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமானா நீ சொல்லிட்டு இருக்க. இல்லைக்கா இருக்கிறது என்ன இருக்கிறது, என்ன இருந்தாலும் இனிமேலெல்லாம் இப்படி பேசுறது சரியான்றாங்க. சிந்துவே உடஞ்சி போயிருக்கா. அந்த ஸ்னேகாவை தலையிட தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறல, அவ எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு பொம்பளை. ஆன நீ கொஞ்சம் கூட பு அதை புரிஞ்சுக்காம ஏன் தான் வந்து ஸ்னேகாவை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குதுன்றாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மகா சிந்து ரொம்ப நல்லவ, இப்படி ஒரு மருமகளை நம்ம இவ்வளோ நாளாக ஏற்றுக்காத போயிட்டோன்ட்டு நீ கண்டிப்பாக நினச்சி வருத்தப்படுற ஒரு நாள் வரும்ன்றாங்க. அது ரொம்பவே தூரத்தில் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே நடக்க தான் போகுது. தயவு செஞ்சு நீ சிந்துவை புரிஞ்சுக்கோ, சிந்துவை ஏற்றுக்கோ, அவள் ரொம்ப நல்லவ, அது நீ போக போக புரிஞ்சுப்ப அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. சிவா நீ தாலியை கட்டு அப்படின்னுவாங்க. மறுபடியும் மூணாவது அதாவது ரெண்டாவது முறையாக வந்து சிவா தாலி கட்டுறாங்க நம்ம சிந்துவுக்கு. சிந்து ரொம்ப மனசுல கஷ்டம் இருந்தாலையும் ஆனால் மறுபடியும் சிவா தாலி கட்டினது அவங்களுக்கு ஒரு மாதிரியான சந்தோஷமா இருக்கு. சிந்து இனி எந்த பிரச்சனையும் வந்து சிவா உங்க கழுத்துல தாலி கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஸ்னேகா நம்ம சும்மா விடக்கூடாது, ஸ்னேகாவுக்கு ஒரு சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணுன்றாங்க. சிவா நீ ஃபோன் பண்ணி வர சொல்லு. சரிங்க பெரியம்மான்றாங்க. சிவா என்ன சிவா எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்க, நீ ஃபோன் பண்ணவன்னு நான் எதிர்பார்த்தேன். ஸ்னேகா வீட்டுக்கு வரியா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ வரேன் அப்படின்னு சந்தோஷமா வருவாங்க. வந்ததுமே சொல்லு சிவா என்ன விஷயம் ஒன்று அன்னபூரணி ஸ்னேகா காரணத்திலே பலார் பலார்னு அறையிறாங்க. ஆண்டி எதுக்கு என்ன அடிச்சிங்கன்றாங்க. நீயும் ஒரு பொம்பளை தானே, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி கிடையாதா, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்க, சிந்து கழுத்துல இருக்க தாலி பறிச்சிருக்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி என்னடி சின்னம நீன்றாங்க. இல்லை ஆண்டி அது வந்து என்ன வந்து போய் வாயை மூடி, இதுக்கு மேலே ஒரு வாரத்தை கூட நீ பேசக்கூடாதுன்றாங்க. அவ கழுத்துல தாலியை எடுத்ததும் அவ எவ்வளோ பதறி போனா தெரியுமா, எவ்வளோ கண் கலங்கி அழுதா தெரியுமா, அதெல்லாம் தெரிஞ்சா நீ ஏன்டி இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்க போறேன்றாங்க. கொஞ்சம் கூட வந்து மனசாட்சின்றது உனக்கு இருந்தா தானே இந்த அளவுக்கு கேவலமான ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமானவளாக இருக்குன்னுவாங்க. இல்லை அது வந்து ஆண்டி என்ன வந்து போய் போதும் வாய மூடு அப்படின்றத சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சிவா உன்னுடைய பெரியம்மா அடிச்சிருக்காங்க, அதுக்கு என்னை கூப்பிட்டேன்றாங்க. ஸ்னேகா நீ ஒரு பொம்பளை தானே, எதுக்காக சிந்துக்கிட்ட நீ அப்படி நடந்துக்கணும்? பாவம் தெரியுமா சிந்து, அவளை பார்க்க முடியல, போயும் போயும் அவள் கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனிதாபிமானமே இல்லையா, எதுக்குன்னு இப்படி நடந்துக்கிட்ட அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு கத்திட்டு இருக்காங்க. நீ பண்ணது சுத்தமாக சரியில்லை அப்படின்ட்டுலாம் பயங்கரமாக அந்த இடத்துல ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு மகா இருந்துட்டு, அக்கா ஆள் ஆளுக்கு ஸ்னேகாவை போட்டு அடிச்சுட்டே இருக்கீங்க, பாவம்க்கா அவ எத்தனை பேர் தான் அடிப்பீங்க, அவள் எப்படி தான் தாங்கிப்பான்றாங்க. மகா போதும் நிப்பாட்டுறியா, நீ தான் அவளுக்கு நிறைய இடம் கொடுத்து வச்சிருக்கன்றாங்க. அவள் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான்னு சொல்கிற, ஆனால் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம நீ அவளுக்காக இப்படி வரிஞ்சு கட்டிட்டு வர பேசுறதுக்குன்றாங்க. இங்கே பாரு, அவளுக்காக நீ சப்போர்ட் பண்ண இங்கே நடக்கிறது வேறன்றாங்க. அவ அவளால நம்பாத அப்படின்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் சிவா உனக்கு கிடைப்பான்னு நீ நினச்சின்னு வச்சுக்கோ ஸ்னேகா, அது ஒரு நாளும் நடக்காது. கண்டிப்பாக இனி சிவா உனக்கு கிடைக்க மாட்டான். சிவா வந்து சிந்துவோடைய புருஷன், இனிமேல் அதை மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்னேகா இருந்துட்டு, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? சிந்து ஒரு பெரிய பொய்யை சொல்லி தான் இந்த ட்ராமா கல்யாணமே பண்ணியிருக்கா. ஆனால் அது புரியாமல் சிந்துவை தலையில தூக்கி வச்சுட்டு எல்லாம் ஆளாளுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ இல்லை, எப்பயாச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு புரிய புரியும், புரிய வைப்பேன்றாங்க. அப்போவே அந்த சிந்து ஏற்ற மருமக இல்லை இந்த வீட்டுக்குன்ட்டு அவளை சிவா கிட்ட இருந்து வெட்டி விடுவீங்க நீங்களே, என்ன நீங்கள் சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க ஆண்டி அப்படின்னு ஸ்னேகா சொல்கிறாங்க. அதுக்கு அன்னபூரணி, கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒரு பொம்பளை கழுத்தில் இருக்க தாலியை நீ கழட்டி இருக்க, அந்த தாலியோடைய அருமை உனக்கு புரிஞ்சிருக்கணும். ஆனால் அந்த அருமை உனக்கு புரியாததுனால தான் நீ இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கன்றாங்க. அதெல்லாம் புரிஞ்சிருந்தா நீ இப்படி ஒரு பொம்பளை கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி இருக்க மாட்ட ஸ்னேகா. நான் பண்ணதுக்கு காரணம் இருக்கு. என்ன காரணம் இருக்கு சொல்லு, என்னம்மா காரணம் இருக்கு? நீ பண்ணதுக்கு ஒரு காரணமும் கிடையாதுன்றாங்க. உனக்கு ஒரு இது சிவா நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுனவ இப்படி பண்ணிக்கிறானே அப்படின்ற ஒரு வைராகியம் உனக்கு, அதனால தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அன்னபூரணி திட்டிக்கிட்டு இருக்காங்க. சிந்து, இந்த ஸ்னேகாவை நீ என்ன பண்ணுன்னு நினைக்கிறவனே ஸ்னேகாவை போட்டு பல்லார் பல்லார்னு அறையிறாங்க. அப்படியே ஸ்னேகா ஷாக் ஆகுறாங்க. என் கழுத்துல இருக்க தாலியடி பறிக்கிற, இங்க பாரு, என் கழுத்துல மறுபடியும் என் புருஷன் தாலி கட்டியிருக்காரு. என் புருஷனை நீ அடினும் நினைச்சாலே அது ஒரு நாளும் நடக்காது. ஏன்னா என் புருஷன் எனக்கு சொந்தமானவர். என் புருஷனை அவ்வளோ சீக்கிரத்துல யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷன் தான் என்னுடைய உலகம், என் புருஷன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு சொல்லிட்டு செம மாசம் பேசி கலக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சிந்து. அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்னேகாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. சிவா மறுபடி தாலி கட்டிட்டானா அப்படின்ட்டு.
சிவா, என்ன சிவா? ஸ்னேகா, நீ பண்ணிட்டு இருக்கிறது தான் சரியில்லை. ஒரு ஃப்ரெண்டாக நான் உன்னை இவ்வளவோ நினச்சேன், அதாவது ரொம்ப நல்லவன் இப்படி அப்படின்ட்டு பல கற்பனை வச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீ இன்னைக்கு எப்படிப்பட்டவன்றதை நிரூபிச்சிட்டேன்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாக கேவலமாக இருப்பேன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு பொண்ணாக இருந்திருக்க நீ அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இல்லை அது வந்து இன்னும் வந்து இங்கே பாரு, நீ பண்ணது தப்பு, கொஞ்சமாச்சும் உண்மையாக இருந்திருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த அளவுக்கு மோசமாக நீ யோசிப்ப நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ ஸ்னேகா, என்னுடைய மனைவி சிந்து மட்டும்தான். சிந்துவை தவிர என்னுடைய மனசில் வேறு எந்த பொண்ணும் இல்லை. ஸ்னேகான்றவ என் மனசில் எப்போக்கு எப்போக்குமே இல்லை. ஸ்னேகான்றவ எப்போவும் செத்து போயிட்டா. ஆனால் இன்னைக்கு எப்போவும் இருக்கிறது சிந்து மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டு சிந்துவுக்கு பயங்கர சந்தோஷம். டாக்டர் வாயால் நம்மளை வந்து நம்ம மனைவி அதுவும் என் மனசில் சிந்து இருக்கான்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு துள்ளி குதிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே ஸ்னேகா அதிர்ச்சி ஆகுறாங்க. சிவா, நீ என்னை அசிங்கப்படுத்திட்ட சிவா, நீ என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்ட, யாரையும் ஒருத்தரையும் விட மாட்டேன், நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பேன் அப்படின்ட்டு கோவமாக இருந்துட்டுருக்காங்க ஸ்னேகா. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் ஸ்னேகா என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.